எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து கோவக்காய் செடி தாங்க சேல்ஸுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல தான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல சேர முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. இன்னொரு WhatsApp Group ஆரம்பிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்காகவே வந்து kaakaikutom 2 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு WhatsApp Group ஆரம்பிக்க போறேன். ஏன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நம்ம வந்து 1050 பேர் தான் நம்ம வந்து லிமிட்டெட், அவ்வளோதான் நம்ம வந்து சேர முடியும். அதுக்கு மேலே மறுபடியும் சேர முடியாது. அதுக்காகவே வந்து kaakaikutom 2ங்கிற வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஓகேங்களா?
ஏன் வந்து WhatsApp Group 1ல வந்து ஜாயின் பண்ண முடியலன்னா அவ்வளோ பேரும் ஃபுல் ஆயிட்டாங்க நமக்கு.
ஆமா
அதனால தான் வந்துட்டு ரெண்டாவதாக நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். மொதல் குரூப்பில் இருக்கிறீங்க யாரும் திருப்பி ரெண்டாவது குரூப்பில் ஜாயின் பண்ணாதீங்க.
ஆமா, தயவு செஞ்சு மொதல் குரூப்ல இருக்கிறீங்க ரெண்டாவது குரூப்லயும் சேராதீங்க. இந்த குரூப்ல என்ன நான் போட போறேனோ அதுவே தான் ரெண்டாவது குரூப்லயும் போட போறேன்.
அதே தான் அந்த குரூப்லேயும்
இப்ப இந்த கோவக்காய் செடி வந்து ஃபர்ஸ்ட் குரூப்ல காட்டுறேன்னா அதே தான் செகண்ட் குரூப்லயும் காட்ட போறேன். அதனால இந்த குரூப்லயும் நம்ம சேர்ந்துக்கலாம், அந்த குரூப்லயும் நம்ம சேர்ந்துக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு தயவு செஞ்சு சேராதீங்க.
ஃபஸ்ட்டு குரூப்பில் சேர முடியாமல் இருக்கிறீங்க தான் ரெண்டாவது குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன அந்த WhatsApp Group பற்றி தெரியாதீங்க, இது என்னன்னா WhatsApp குரூப்பில் நம்ம செடிங்க, இயற்கையாக நம்ம விளை வச்ச செடிங்க, காய்கறிங்க, எண்ணெய், பழங்க இதெல்லாம் தான் நம்மளா எங்கள் வீட்டில் உற்பத்தி பண்ணுற.
நம்ம தோட்டத்துல இருக்கிற செடிங்க, அதுக்கப்புறம் காய்கறிங்க, பழங்க உற்பத்தி பண்றத என்ன ரொம்ப அதிகமெல்லாம் கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத அதை நான் வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. அதுக்காக தான் நான் அந்த குரூப் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
இப்போ கோவக்காய் செடி வந்து நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி வந்து செடிங்கெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேவா?
ஓகே. அடுத்ததான் இன்னைக்கும் வந்து ஒரு ஸ்வீட் தான் ஒன்று செய்ய போகிறோம். அது என்னன்னாக்கா பிரெட்டை வச்சிருக்கும் போதே தெரியும் உங்களுக்கு, பிரெட் அல்வா. இன்னைக்கு செய்ய போகிற ஸ்வீட் வந்து பிரெட் அல்வா. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தலாம். முதல்ல வந்து பிரெட்டை வந்து கட் பண்ணி எண்ணெயில வச்சு பொரிச்சு எடுத்துடணும். எண்ணெயில அந்த வேலை தான் இப்போ செய்ய போகிறேன். முதல்ல பிரெட்டெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இந்த கிராஸாக சைடு இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடணுங்க. சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த நடுகாண்டு இருக்கிற பீஸ் மட்டும்தான் எடுத்து வைக்கணும். பாருங்கள், இது மாதிரி தான். அன்னைக்கு மலேசியாக்காரங்க வந்தப்போ கார்த்தி தம்பி சூப்பராக செஞ்சுருந்தா அப்படி. அதனால தான் இன்னைக்கு கார்த்தி தம்பி வச்சே செஞ்சுக்கலாம் நம்ம அப்படின்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர் வந்தவங்களுக்கு கார்த்தி அண்ணன் யாருன்னு தெரியாது.
கார்த்தி தெரியாது. ஆ
ஆக்சுவலாக நான் இன்ட்ரடக்ட் பண்ணுறேன், சரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
ஆ
கார்த்தி அண்ணா ஒரு செஃப்.
ஆ
ஸோ இவங்க வந்து நிறைய கல்யாண மண்டபத்துக்கு எல்லாத்துக்கெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. ஓகேவா?
ம் ம்
ஸோ உங்கள் வீட்டில் கல்யாணமா உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு கார்த்தி அண்ணாவை நீங்கள் இன்வைட் பண்ணலாம். ஏன்னா அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம், சேலத்தில் யாராவது இருந்தீங்கனாக்கா சொல்லுங்க.
ஏன்னா நாங்கள் லாஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும் போது அந்த டைம்ல கார்த்தி அண்ணா சமைச்சு போடுறத கொடுத்துட்டு நாங்க அண்ணாவோட நம்பர் கொடுத்தோம். எங்க அந்த நம்பர் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு கார்த்தி அண்ணா புக் பண்ணீங்க.
ம்.
ஸோ இப்போ 100Kக்கு மேல இருக்கும். இந்த தடவையும் நாங்க சொல்றோம், கார்த்தியோட அண்ணாவோட நம்பர் நாங்க கொடுக்குறோம். உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சிறப்பா வந்துட்டு சமைச்சு கொடுப்பாங்க.
ம்.
நிறைய புது புது டிஷ் நாங்க காக்கை கூட்டத்துல போடுறதும் கார்த்தி அண்ணா வந்து சொல்றதுதான்.
<laughs> என்னென்ன செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்களோ அது எல்லாமே கல்யாண வீட்டில் தாங்க செஞ்சு சாப்பிட்றாங்க.
கத்துக்கோங்க.
ஏன்னா அந்த சமையல்காரங்க விதவிதமாக செஞ்சு தருவாங்க அப்படின்னு இப்பெல்லாம்.
எங்க வீட்டுல நிறைய பல்கா செய்யறதுனாவே கார்த்தி அண்ணா வந்துட்டு போர் அடிக்குதுக்கா, நான் உங்க வீட்டுல சமைச்சு நம்ம ட்ரை பார்க்கலாம்க்கான்னு கரெக்டாண்ணா?
ம். <laughs>
நான் கரெக்டாக சொல்லிட்டேன். அந்த அண்ணா நம்பர் கீழே கொடுக்குறேன், உங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ, ஆமாம். அதுவும் சேலமாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஏன் கார்த்தி? இல்லை வெளியில் போவியா கார்த்தி?
எல்லா ஏரியாவுக்கும்.
எல்லா ஏரியாவுக்கும் போவியா? சரி, கார்த்தி எல்லா ஏரியாவுக்கும் போவா அப்படியாமா. அதனால் வந்து தேவைப்படுறவங்க கார்த்தியோட நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. ஓகே, பிரெட் அல்வாக்கு எப்படின்னு பார்த்துடலாம்.
ஆமா, மேல ஃபுல்லா உளி.
இப்போ எங்கள் வீட்டு மொட்டை பாஸை பார்த்துருங்க. அப்புறம் என்ன திடீர்னு மொட்டையில் இருக்கிறாரு, ஃபேனா பண்ணுறேன், மொட்டையில் இருக்கிறாரு அப்படின்னு கேட்பீங்க. அப்புறமேட்டு இப்போ ஜஸ்ட் now இப்போ தான் வந்தார் மொட்டை போட்டுட்டு. ஏன்டா தம்பி?
சுட சுட இருக்குது மொட்டை, சுட சுட இருக்குது மொட்டை.
ஏங்க மொட்டை எப்படிங்க சுட சுட இருக்கும்?
ஆமாம், தொட்டா சுட்டா தெரியும்.
ஆ ஆ
பாருங்கம்மா, தம்பி தொட்டு பார்க்குறான். நாங்கள் மொட்டை அடிக்க போனால் கூட இருக்கிற டிரைவருக்கு கூட அடிச்சு தான் கூட்டு வரோம்.
கூட இருக்கிறவருக்கு சேர்த்து அடிச்சு கூட்டு வந்துடுறது. கூட போன டிரைவரும் வந்து மொட்டை அடிச்சு கூட்டு வந்துட்டான். சக்கரை கூட போனா சும்மா இருக்கும்.
அங்கே சும்மா தான் அடிக்கிறாங்க, காசு இல்லை, அதனால போட அவனுக்கு ஒரு மொட்டையா அப்படின்னா
சமயபுரம்
சமயபுரத்தம்மன் கோவில்ல மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்களே, உங்க அனுபவம் எப்படி தம்பி? கொஞ்சம் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க சாமி.
சாமி நல்லா திருப்தியா பார்த்தோம்.
ஆ
நாங்க கிட்ட போகும்போது கிராஸ் டாக் பண்ணி ஒரு விஐபி வந்து நின்றுட்டாங்க.
ஆ.
அவங்க நின்னதுனால நாங்களும் நின்றுட்டோம்.
ஓ,
விஐபி எவ்வளோ நேரம் நிற்க விட்டாங்களோ அவ்வளோ நேரம் நாங்கள் அவங்க பின்னாடி உட்காந்து சாமியை பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ, சூப்பர் சூப்பர். கூட்டமா இருந்துச்சா தம்பி, இல்ல ஃப்ரீயா இருந்துச்சா கோயில்?
சே சே, நாங்கள் போன நேற்று வந்து ஒரு 30,000 பேர் ஒட்டுக்கா நடந்து வந்தாங்களாம்.
ஆ ஆ
முந்தா நேற்று 25,000 பேரும், இப்போ ஒரு 15,000 பேர் வந்திருப்பாங்க.
ஆ ஆஹா.
ஒரு 2 மணி நேரத்தில் பார்த்துட்டோம் சாமியை.
ஓ, 2 மணி நேரத்தில் பார்த்துட்டீங்களா? பரவாயில்லடா ரொம்ப.
100 ரூபா டோக்கன்ல.
100 ரூபா டோக்கனில்.
ஓ, சரி சரி, பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக தான் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், ஈஸி தான்.
ஆ, ஸ்ரீரங்கம்லாம் போகல தம்பி?
போயிட்டு வாசப்படியிலேருந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
நான் காட்டுற மாதிரி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு பார்த்துட்டு இருந்தீங்க.
கோபுர தரிசனமே அவ்வளோதான்.
ஏன் தம்பி ஸ்ரீரங்கம்லாம் பார்க்கல?
3 நாளைக்கு முன்னாடியே கியூவில் நின்றுக்கிறாங்களாம் பல பேர்.
3 நாளைக்கு முன்னாடியேவா?
ஆமாம், நாங்கள் வரலைங்க இந்த விளையாட்டுக்குன்ட்டு நான் கிளம்பிட்டேன்.
என்னடா சொல்ற? சரி, ஓகே. சரி, இந்த லீவு நான் ஒரு வாரத்துல இருந்து 3 நாளைக்கு.
நாங்கள் முடிச்சிட்டோம் இன்னைக்கு, எல்லா இதுவும் முடிச்சாச்சு. எங்கள் லீவோட பயணங்கள் முடிந்தது, இன்றே நிறைவடைந்தது. அவ்வளோதான்.
ஸ்டார்ட் ஆக போகுது.
அவ்வளோதான்.
ஓகே. எப்படியோ ஃபர்ஸ்ட் நாளே சக்கரவர்த்தி போய் கோயிலில் மொட்டை போட்டு வந்துட்டாரு.
ஆமாம்,
சரி, ஓகேடா.
நானே என் மகன், என் மகளுக்கு வந்து பூமுடி.
ம் ம் மகளுக்கு ஏன் பொண்டாட்டி விட்டுட்டா?
ஆமாம், அவளுக்கு கொஞ்சோண்டு வெட்டினாலும் வளரவே மாட்டேங்குது. அவள் இப்போ தான் எண்ணெய் தயாரித்து வளர வைக்கிறான். அதனால் என் மவ கொஞ்சோண்டு அந்த கொஞ்சோண்டு கடைசியில் நுனியில் சிவப்பு கலர் ஆகி போச்சுப்பா அப்படின்னா
அவளை ஏன் பார் பியூட்டி பார்லர் கொண்டு வெட்ட வைக்கணும்னு நீயே வெட்டி கூட்டு வந்துட்டா.
அவரு அழகாக கத்திரிச்சு விட்டாரு.
சரி, ஓகேடா. ம் சரி, நான் போய் இப்போ கார்த்தி என்ன பண்ணுறான்னு போய் பார்க்குறேன்.
வேலை முடிஞ்சுச்சு. ம்.
கட் பண்ண ப்ரெட்டுங்களை எல்லாத்தையும் இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சிடணுங்க. மெயினாக வந்து கல்லெண்ணெயில் பொரிச்சிடாதீங்க. கல்லெண்ணெயில் பொரிச்சமாக்க வாசம் அடிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். நெய்யில் பொரிக்கிறதுனா பொரிக்கலாம், இல்லாட்டினா ரீஃபண்ட் ஆயிலில் பொரிக்கிறதுனா பொரிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌனில் வர மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கலாம் எல்லா ப்ரெட்டுங்களையும். இருக்கிற ஸ்வீட்லேயே வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் வந்து இந்த பிரெட் அல்வா தான். அதனால் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ப்ரெட்டை வந்து பொரிச்சிட்டோமாக்க நமக்கு வேலையே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாகு காய்ச்சி அந்த பாகுல வந்து இந்த ப்ரெட்டை போட்டு அப்படியே வந்து கிளற வேண்டியது தான். அடுத்ததாக நம்ம பாகு வந்து காய்ச்சிட வேண்டியது தான். அந்த டம்ளர் கொடு தம்பி. இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். ஏன்னா நான் பெரிய பாக்கெட் 2 பாக்கெட் பிரெட் எடுத்துருக்கிறதுனால 2 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதே இது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு பாகு பதத்துக்கு வரட்டும். பாகு வந்து லைட்டான கம்பி பதம் வந்தால் போதுங்க, ரொம்ப கெட்டியாக வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறமேட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற ப்ரெட்டுங்களை எல்லாத்தையும் அதில் போட்டு அப்படியே கிளறி விட வேண்டியது தான். இப்போ கார்த்தி தம்பி அந்த பொரிச்ச ப்ரெட்டுங்களை எல்லாத்தையும் அதில் தான் போட்டுட்ருக்கா. அப்படியே நம்ம வந்து ப்ரெட்டுக்கு பதிலாக ரஸ்க்கு கூட போடலாம். அந்த ரஸ்க்கு போட்டாலுமே ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் டக்குன்னு வாங்கி அப்படியே நம்ம வந்து பாகில் போட்டோமா நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு மட்டும் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ ப்ரெட்டுங்களை எல்லாத்தையுமே போட்டுட்டோம். போட்டு எல்லாத்தையும் கிளறி கொடுக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் நம்ம கிளறி கொடுத்த பிறகு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நாங்கள் பால் ஊற்றிக்கிட்டோம். பால் வந்து கட்டாயமாக ஊற்றணுங்க. பால் ஊற்றினா மட்டும்தான் வந்து டேஸ்ட் நமக்கு நல்லா கொடுக்கும். பால் பிடிக்காதவங்க வேணால் பால் ஊற்றாமல் இருக்கலாம். ஆனால் பிரெட் அல்வா அப்படின்னாலே வந்து பால் ஊற்றணும் கட்டாயமாக. அதனால் வந்து கார்த்தி தம்பி நம்ம பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நமக்கு பால் ஊற்றி அதையும் சேர்த்து கூட வந்து கிளற ஆரம்பிச்சிட்டா. அப்படியே நம்ம பால் ஊற்றி கிளற கிளற அந்த பிரெட் எல்லாமே அப்படியே வந்து கரைஞ்சி இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே கண்டினியூவாக நம்ம கிளறிட்டே இருந்தோமாக்கா அந்த பிரெட்டு எல்லாமே பாருங்கள் கொல கொலன்னு ஆயிரும். அப்படியே அல்வா மாதிரியே வர ஆரம்பிச்சிரும்.
அவ்வளோதான். அந்த அளவுக்கு கிண்டியாச்சு பாருங்க. இப்போ வந்து நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
நம்ம
நெய் வந்து நம்மளுடைய விருப்பம் தாங்க. நெய் நிறையா வேணாலும் நிறையா ஊற்றிக்கலாம், இல்லை கொஞ்சமாக தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சக்கரை இதுக்கு மேலே போடாத போதுது.
சரி
இதுக்கப்புறம் பாருங்க முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரியை வந்து நம்ம இதில் சேர்த்திக்க வேண்டியதுதான். இப்போ இங்கே பாருடா.
நம்மள அதனால் நம்ம டைரெக்டாக இதுலேயே கூட போடலாம்.
அதான் எதுலையே
நெய்யிலே கூட நம்ம இது பண்ணிக்கலாம்.
பொரிக்கலாங்கிறியா?
நெய்யிலே பொரிச்சிக்கிட்டோம்னா இப்போ மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பு நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை.
தேவையில்லை. அதான் எண்ணெயில் பொரிச்சோம் இல்லைங்களா, பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ நெய் ஊற்றும். நெய் பாருங்க அப்படியே மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு மேலே வந்து மிதந்து வரணும் அப்படியே. இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து முந்திரியை வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வச்சுருக்குறோம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் தூவிக்க வேண்டியதுதான். ஏலக்காய் தூளோடையே போடுங்க, அந்த தோலோடைய.
இலையோட
அது ஒன்றும் பண்ணாது. அவ்வளோதான். இப்போ ஏலக்காய் தூவியாச்சு. இனி கிளறி விட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதாங்க. சூப்பராக நமக்கு பிரெட் அல்வா ரெடி ஆயிருச்சு.
அடடடடடடடா, பார்த்தாலே வாய் ஊறுதே.
மணக்குது இல்லை தம்பி?
ஏலக்காய் வாசம்.
ம்
ஏலக்காய் லைட்டாக தான் போட்டோம்.
ம் நெய் வாசம் தானே மணக்குது.
எனக்கு ஏலக்காய் வருது.
ம் ம்
ஏலக்காய் இப்போ தான் போட்டோம் கொஞ்சமாக.
அல்வாவோட பதம் என்ன அப்படின்னாக்கா, இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி கீழே விடும்போது கரண்டியில் வந்து அல்வா ஒட்டக்கூடாது. அதுதான் வந்து இதனுடைய பதங்களாங்க. அதனால் அது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். சட்டிலையும் ஒட்டாமல் அப்படியே வரணும். கிண்டும் போது பாருங்க சட்டியை விட்டு அப்படியே வரணும். அதுதான் பதம். அதனால் அது வரைக்கும் நம்ம கிண்டிட்டு வரலாம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறதா? அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
பெருக்கி தட்டு.
ஒரு அன்பிளான் பண்ணாத ஒரு ட்ரிப்புக்கு எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க அம்மாவும் மாவனும். அதுலயும் எஸ்பெஷலா விகாஸ் எப்படி
That's my privacy.
யாராவது கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணுவாங்க. கடைசி நேரத்துல கிளம்பும் போது ஐயோ போட்டுக்க ஜட்டி இல்லையேன்னு அப்ப துவச்சி காய போட்டு ஃபேனை போட்டு விடுவாங்க.
இல்லை வர்ஷா, இல்லை இல்லைடா, இது நான் சொல்கிறேன்.
அந்த கேரக்டர் யாருன்னு சொல்லுங்க.
அவனுக்கு புதுசாக ட்ராயர் வாங்கிட்டு வந்தோம்ல, போன வீடியோவில் காட்டியிருப்பேன் புது ட்ராயர் வாங்கணும்னு சொல்லி.
அதுக்கா
அது எல்லாத்தையும் மிஷினில் போட்டு துவைச்சிட்டேன் நான்.
அதுவுமா
போடுறதுக்கு முன்னே துவைச்சிட்டு தான் போடணும்னு சொல்லி துவைச்சிட்டேன். 2 நாளாக வந்து ரொம்ப ஜில்லுன்னு மழை பெஞ்சிட்டே தூறல் போட்டே இருக்குது. அதனால் மேலே மொட்டை மாடி ரூமில் போட்டிருந்தேன்னா அதனால் காயவே இல்லை. அதனால என் பையன் அதை ஃபேன் போட்டு காய வச்சிருக்கான். கரெக்டு தம்பி? மானத்தை வாங்கிட்டுனா?
உனக்கு மானம் ஒண்ணு இருந்தா தானே.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கிட்டேன்னா
எதுக்கு உனக்கு இத்தனை ஷூ? அங்க என்ன உனக்கு பொண்ணா பார்க்க போறாங்க இத்தனை ஷூ எடுத்து வைக்கிற சொல்லு.
பார்த்தா
என்னது புரியல. பார்த்தா என்ன ஆகும்? அங்க ட்ரைபல் ஏரியா
எதுக்குடா 3 செருப்பு?
அம்மா ஒன்று போட்டு போறதுக்குமா, இன்னொன்று ரெண்டு வச்சுக்கிறதுக்குமா.
சாக்ஸ் வேற.
ஏன்னா அங்க என்னடா ஷூ போட்டு போறது? ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஷூலாம் வேணா அங்க போடுவாங்க.
ஆ
போடா டே.
இவர் வேற கத்துறாரு.
நானும் வந்து பேக்கிங் பண்ணிருக்கேன்.
எங்க அம்மா வந்து பேக்கிங் பண்ணிட்டாங்க.
நானும் எடுத்து வச்சிட்டேன்.
நான் இன்னும் பண்ணல. தயவுசெய்து வந்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
நான் வரேன், இப்போ வந்து ஹெல்ப் பண்றேன். ஒவ்வொரு இடத்துக்கு போனா கோயிலுக்கு வந்து சாரீஸாகவும், மற்றபடி மற்ற இடத்துக்கு வந்து சுடிதார் போடுற மாதிரியும், நைட்டு படுக்கிற போது நைட்டிஸ் அந்த மாதிரியும் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் மற்றபடி இன்னும் எக்ஸ்ட்ரா
போதும், எக்ஸ்ட்ரா ஒன்றும் எடுத்து வைக்கல. வந்து எனக்கு எடுத்து கொடுங்க. ஆளுக்கு அம்மாவும் மவனும் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு எதுவுமே எடுத்து வைக்கல.
வீடே கந்தரகோலமா போய் கிடக்குது. என்னமோ 2 நாள் டூர் போறதுக்கு அவ்வளோ கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு பிளான் கூட பண்ணலைங்க. நான் எழுதி கொடுத்தா கூட அந்த பிளானுக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க. இவங்க ஆனாலும் ஆவாங்க. இன்னொருத்தர் ஒருத்தர் ஒரு கேங்கே வருது பாருங்க, அந்த கேங் எதுக்குமே செட் ஆகாது.
பொட்டி திறந்து வச்சுக்கிறாங்க, என்னத்தை எடுத்து போடுவாளோ தெரியல.
எனக்கு வந்து என்னன்னா ஒவ்வொரு டெம்பிளுக்கு ஒரு காஸ்டியூம் ஒவ்வொரு இடத்துல.
சரி.
சரி, இப்போ நான் எடுத்து வச்சுட்டு வரேங்க. Bye bye. எதுக்கு சிரிக்கிற?
இல்ல இப்போ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு எனக்கு டக்கு பிடிச்சிருக்குது, டைட்டா இருக்குது, பிரிச்சு கொடுமாங்கிறா. இந்நேரத்துக்கு மணி 9 மணி. இதை வந்து கண்ணு எனக்கு ஒண்ணு கூட எனக்கு சத்தியமான தெரியல வருதா. கண்ணு என்ன உத்து பார்த்தாலும் எனக்கு இதுல கண்ணு தெரியல.
இரு பக்கத்துல. இதுதான் கரெக்டு தான்.
கரெக்டா என்ன நான் குத்துறேன்.
நான் அந்த தயவுசெய்து ப்ளீஸ்மா இரிட்டேட் பண்ணாத.
நான் ஒரு மணி ஒரு டேட்டு மட்டும் அந்த செல்போன்ல ஒரு லைட்டு,
கொண்டு போய் உன் புருஷன்கிட்ட கொடுத்தாவது எனக்கு டக்கு எடுத்து விடு.
இந்த லைட்டு அடி வருஷம் செல்போன்ல இதுல நீ வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு இதுல செல்போன்ல இதுல அடி, இத கண்ணே நாளைக்கு கார்ல போகும்போது கூட நான் போ பிரிச்சு கொடுத்துறேன்.
நீ லைட் அடிச்சு இதை வந்து பைத்தியக்காரத்தனமா பண்ணாத. இதுதான்
திடீர்னு சந்திரமுகி வாய்ஸ்ல பேசு.
நீங்களா மட்டும் எல்லாரும் எடுத்து வச்சிட்டீங்கன்னா ஒண்ணுமே எடுத்து வைக்கல.
ஏடி நான் இந்த ஜாக்கெட் தேயில பிரிச்சுக்கிறேன். நான் தான் கண்ணு தெரியல, எதையும் ஒன்று கூட குத்துறேன் நான். ஒண்ணுமே காது அதே கலர் நூல் போட்டு வச்சுக்கிறாங்க, ஒண்ணுமே தெரியல.
நீ தான் தச்ச.
நான் தான் தைச்சேன். அப்பப்போ மத்து.
ஆக்சுவலா இது எம் சைஸ், எஸ் சைஸுக்கு தைச்சு கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன பண்ண?
ஆமா ஆமா, நீ தான் புடிச்சு தையுங்கிறது, பிரிச்சு கொடுங்கிறது, இதே வேலை பழப்ப போயிடுச்சு. சத்தியமா கண்ணு தெரியல, ஒண்ணுமே இருக்கு உண்மையா இல்லை.
சரி, நான் டார்ச் அடிச்சு கொடுக்குறேன்.
ஆடி வந்து
எதுக்கு முறைக்கிறா?
இட்லி சுப்பன் ரெடி ஆயிட்டான்.
ஆ நான்லாம் தப்பாங்க. நான் என்னைக்கு பேசுறேன்?
வர்ஷா மேடமும் ரெடி ஆயிட்டாங்க.
துக்க முறைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து நாங்கள் ட்ரிப்பு இப்போ கிளம்பிட்டோம். லீவ் விட்டுட்டாங்கல்ல விகாஸ் தம்பிக்கு. ஆனால் என்ன ட்ரிப்புக்கு போகிறோம் அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டு
இல்ல இல்ல, ஆக்சுவலா வந்து அவனை லீவ் விட்டதுனால அவனை கூட்டு போறோம். லீவ் விடலாம் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி ட்ரிப் போவோம்.
அப்படிலாம்
உண்மை சொல்லணும்னா எனக்கு லீவே இல்லைங்க, ஸ்கூல் தாங்க.
ஸ்கூல் தானடா?
இந்த ஒரு வாரமே ஸ்கூல் தாங்க. ஆனால் நான் லீவுன்னு சொல்லிட்டு ஊர்ல சுத்திட்டு இருக்கிறேங்க.
டேய் ஏன்டா அப்புறம் லீவுன்னு சொன்ன?
கடைசி நேரத்துல சொல்றான் பாத்தியா?
ஏன்டா பேக்கெல்லாம் மாட்டிட்டு போய் சொல்றியாடா, வந்து சொல்றியாடா இப்போ? கார் ஏற போகிற நேரத்தில்.
ஆனா அது வந்து எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒரு டீலிங்னால எங்க அப்பா பேசி ஸ்கூல்ல சேர்த்துட்டாருங்க.
ஆனால் எந்த இடத்துக்கு போகிறோங்கிறத அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன் நாங்கள்.
எவ்வளோ இருக்கு?
அப்புறம் மெயினாக நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணும். இந்த பேக் எடுத்து வச்சிரு.
இந்த இடம் ஃபுல்லா என்னோடது.
ஓ இடம் தான் கண்ணா. இந்த பின்னால் டிக்கிக்கு லைட்டு போட்டுடு. எதுக்கு பின்னால் சைடு காட்டுறேன் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல வந்து பாருங்க, எங்கள் தனா வந்து பெட்டு தைச்சி கொடுத்துருக்கா. சூப்பராக வந்து பெட்டும் அதுக்கு வந்து பில்லோவும் தைச்சி கொடுத்துருக்குறா சூப்பராக.
ஃபுல்லெல்லாம் அப்புறம் காட்டுவேன்.
அதனால் வந்து இந்த பெட்டும் இந்த பில்லோவும் தைச்சி கொடுத்ததுனால இந்த இடத்த ஃபுல்லாகவே வந்து வர்ஷா வந்து நானே இங்கே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி ரூம் மாதிரி எடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டா. இந்த இடத்த நல்லா பெட்டு போட்டு படுத்துக்கலாம், நல்லா சௌகரியமாக. ஓகே, இப்போ நம்ம கிளம்ப ஆரம்பித்தாச்சு. எல்லாரையும் நான் காட்டிட்டேன். நான் எப்படி ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டல, இருங்க காட்டுறேன். எங்கள் வீட்டுக்காரையும் பார்த்துருங்க, ரெடி ஆகிட்டாரு. எங்கே போனாலும் மறக்காமல் கண்ணாடி பார்த்தீங்களா எடுத்துட்டாரு. போட்டு கட்டிருங்க.
இருட்டில் போட்டா
இருட்டில் போடவே மாட்டார் பாருங்க இவரு.
இருட்டில் தான் போடுறாரு.
சூப்பராக நானும் ரெடி ஆயிட்டேன். கிளியராக தெரியுறாங்க.
ம். ம்.
கோயிலுக்கு போகிறதுனால வந்து கொஞ்சம் நல்லா தான் வந்து சாரியாக கட்டி ஒரு பட்டு சாரி மாதிரி கட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற பேசிக்கில் கட்டியிருக்கிறேன்.
ம்.
அதனால வந்து எந்த கோயிலுங்கிறத நாளைய வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய். ஓகே, எதுக்கு சரி போடாம பாருங்க.